17 வண்டி.
சும்மா சாவி கொடுங்க.
போட்டு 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 போட்டு.
ஆ சும்மா ஆ ஆ கீழே கீழே அதான் சாவி தான் இருக்கு. சாவி சாவி.
எந்த பைக் போனாலும் சாவியை குடிக்கணும்.
ஆ ஓகே.
ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருங்க. தயவு செய்து சாவியை குடி ஸ்டேஷன் கொண்டு போயிருங்க. நீங்க கொடுக்காது, யாருக்குமே கொடுக்காது, தம்பி நம்ம சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் முன்னாடியே சொல்றது இல்லையா நீ?
அதான் சொன்ன சாவி தான் இருக்கு. ஆட்டோமேட்டிக்
சாவி சாவின்னு சொன்னா சரி, என்னடா சாவி, சரி கீழே கீழே விழுந்துடும் போல சாவி.
கீழே விழுகாது. டப்புனு மூணு
சரி ஓகே. முன்னாடி இருந்து எடுக்கிறது பின்னாடி இருந்து எடுக்கிறதுனா நல்லா இருக்கும்.
ஆ ஆ
முன்னாடி எடுக்கிறத பின்னாடி இருந்து எடுக்கிறது நல்லா இருக்கும்டா.
ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ.
ஐந்தாவதாக மருதூர் நாச்சியார் ரசூல் ராஜா, ஆறாவதாக புதுக்கோட்டை, ஏழாவதாக பாலக்குடி, எட்டாவதாக மாணவநகரி, ஒன்பதாவதாக உறுதிக்கோட்டை.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அணி பெருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி பேராவூரணி.
அம்மா அடிச்சு போனா முடிஞ்சு வச்சு.
நினைவாக நீலாவதி கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். ஐந்தாவதாக பூக்கொள்ளை. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற. ஆறாவதாக மருங்கூர், ஏழாவதாக எஸ்பி பட்டணம், எட்டாவதாக மாணவநகரி, ஒன்பதாவதாக பொன்பேத்தி, பத்தாவதாக உறுதிக்கோட்டை.
ஆ ஓடி ஓடி
17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக கலக்க மங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கமலேஷ். இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை புலி. மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு பாலா. நான்காவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓடி ஓடிண்ணே.
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இந்த வாலியெல்லாம் எங்க இருக்கிற எடுத்துட்டு வந்து வீட்டுகளில் தேடுவாங்கடா.
ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி.
வளைவு கவனம், வேகத்தோட சாரதியில் கவனம். மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மாடு கவனம், ரெண்டு பக்கம் முள்ளு இருக்கு, மரங்கள் இருக்கு, மாடு கவனம் கவனம் வேகத்தடை. ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். ஆறாவதாக மருங்கூர் Raseem Raja. மாடு கவனம்பா,
ஓடி ஓடி.
மாடு கவனம், வேகத்தோட போடு. சேர்வ
நான் மாலை விட்டுறேன், போட்டும்.
முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி காட்டுமாவடி செந்தூரான் டிராவல் ஜெசமார் ஈஸ்வரன்.
ஆ ஓடி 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 ஓடி
தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக பொய்யாத நல்லூர், ஐந்தாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Kalam KLK Sadiq Basha Arasanagari Pattinam. தற்பொழுது இரண்டாவதாக பதனக்குடி பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மதமாடு கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ்எம்ஆர் ஈஸ்வரன் கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ஆர்வ அப்துல் காதர் ராஜா திருக்கணைக்காடு எஸ்ஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM Kalam Arasanagari Pattinam KLK Sadiq Basha. அந்த ஆர்வம் நிற்கிறதுக்கு உள்ள போயிருங்க, கொடி வந்துருச்சு. சாரதிகள் மாட்டில வரிசை கட்டுங்க, சட்டப்படி
ஓடி ஓடி
மாடெல்லாம் போட்டு அவசரப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பா வரிசை கட்டுங்க, மாட்டில வரிசை கட்டுங்கப்பா. ஐயோ லேசா பின்னாடி மாட்டில வரிசை கட்டுங்க, மாட்டில வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க.
ஓடி. அங்கே இருக்கு. போக ஓடி.
அவன் மாட்டு பந்தயமா ஓட்டான்.
ஸ்லோ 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 போங்க.
நான் போவா? நான் போட்டா
போகணுமா? சரி போங்க போங்க போனேன் போனேன் போனேன். ஆ கொடி எங்கேயே இருக்கு. கொடி அங்கே இருக்கு. ஆ இதான் கொடி.
ஏய், நல்லா தள்ளி வச்சு தள்ளி வச்சு தள்ளி வச்சு.
ஆ
ஏய் வண்டியை தூக்கு வைப்பா. ஏய் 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 நிப்பாடு. புடி புடி ஏய் புடி புடி.
எங்கண்ணே? ஓடு.
வக்குச்சக்கா மாட்டுக்கு செய்யுது.
ஆ ஆ
மாடு போயிருப்பானா எப்படி?
என்னது?
பைக்கில்
ஆ புரியல.
போயிருப்பானா?
ஆ
கேமரா.
தெரியல.
ஆ ஸ்லோ. அண்ணே.
இதை போமா, அது
ஆ போமாங்க. ஆ அப்படியே ஸ்லோ ஸ்லோ போய் ஸ்லோ ஸ்லோ காடி. ஆ அப்படியே வா. ஆ ஓடிடுமா.
அமரர் குருசாமி உடையார் நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக மருத்தூர் நாச்சியார் அசீம் ராஜா, ஆறாவதாக தூக்குவேல் மருத்துவ காளிமுத்து கோனார் நினைவாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் எஸ்எம்எம் ரவி எஸ்ஆர்என் கோயில், மூன்றாவதாக அங்கேரிப்பட்டினம் KS.
பார்த்து பார்த்து பார்த்து. ஓடி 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 ஓடி. அங்கேயும் வீட்டுக்காரு. இல்லை இல்லை, போங்க போங்க ஒன்றா.
இன்னும் இரண்டு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. இன்னும் ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் SMR ஈஸ்வரன், கலக்கமங்கலம் காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கமலேஷ். தற்பொழுது இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam. Arasu Nagari Pattinam KLK Sadiq Basha கார குறைங்க தலைவரே. மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader iron Aslam.
ஏய் ஏய்
முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran Kalakkamangalam Melvathi Kathaiya Konar நினைவாக நீலாவதி. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salam Arasu Nagaripattinam KLK. மூன்றாவதாக Poyyathanallur கார்போர்ட் ROS Abdul Kader iron Islam Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. வாங்க நல்லா தள்ளி. நான்காவதாக பதனக்குடி பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்மனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
ஆ ஸ்லோ பைக்.
ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஆ ஸ்லோ பைக்.
ஆறாவதாக பெரிய ஓட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மஞ்சூரணி காளிதுணை. நீண்ட நெட்டிய போராட்டம். 17 வண்டியில 2 மாடு தனியா.
மெதுவாவே போடா.
Kalakkamangalam Melvathi Kathaiya Konara SP Pattanam SMM Rafiq SRN co SPM Salama. மீண்டும் முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran Kalakkamangalam Melvathi Kathaiya Konar நினைவாக நீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கமலேஷ். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam
ஆ முன்னாடி வந்துங்க. அவர் அவர் அவர்
SMM Rafiq SRN co SPM Salam Arasunagiripattinam KLK Sadiq Basha. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அருள்லிங்கம். தற்பொழுது மூன்றாவதாக Poyyathanallur ROS Abdul Kader iron Aslam Peerkalaikadu SPR Periyasamy Ambalam. ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு.
பின்னாடி போய்ட்டுருமா? வந்துருச்சா?
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சமுத்திரக்கனி.
பின்னாடி. ஆ
ஐந்தாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி காரணிக்காடு சபாநாயகன் கபீர். ஆறாவதாக பெரிய கோட்டூர் மஞ்சூரணி காளிதுணை ஆலம்பாடி காளிதுணை.
ஆ ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
வாங்க, நல்லா இருக்குதா?
உடும்பா கழனிவாசல் பாலசுந்தரமா காரணிக்காடு கபீரா
நீங்கள் தானே? ஆ ஓடி லைனாக ஓடி.
சமுத்திர கல்யாணி எங்க பாபு? 1 2 தனி, 3 4 5 6 தனி.
ஓடி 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 ஓடி. ஆ போங்க போங்க.
ஏத்தவயல் அரளிங்கமும் நாட்டாடி சிவாவும் ஓட்டுற மாடு. தற்பொழுது மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர் அயன் அஸ்லாம் திருக்கடைக்காடு SPR Periyasamy அம்பலம் உடும்பும் மாசாகாடு பாலா ஓட்டுற மாடு.
போங்க ஓடி ஓடி ஆமாம்.
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பாதனக்குடி ஐயா நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக போட்டி வருகின்ற சாரதி சமுத்திரக்கனி. ஐந்தாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
நம்ம காடி வாங்க. ஓடி ஓடிங்க.
ஆறாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சூரணி காளி துணை. முதமாடு கலக்கமங்கலம் கட்டுமாவடி. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் அரசுநகரிப்பட்டினம். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் திருக்கலைக்காடு. தற்பொழுது நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக பெரிய கோட்டூர். வாங்க வாங்க வாங்க. மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி பட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் அவர்களுடைய மாடு பைய போட்டு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam Arasanagiripattinam KLK Sadiq Basha. 1 2 மாடு தனியா. முதமாடு கலக்கமங்கலம் கட்டுமாவடி, இரண்டாவதாக SP பட்டணம், மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் திருக்கலைக்காடு, நான்காவதாக பெரிய கோட்டூர் போட்டுலேசா, ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக பதனக்குடி.
அண்ணே ஓடிங்க அண்ணே. அண்ணே விட்டுருங்க போட்டு.
மீண்டும் முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக நீலாவதி கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன்.
மாடை விட்டுருங்க போட்டு.
இரண்டாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam Arasanagiripattinam KLK Sadiq Basha.
இதே விட்டுருங்க போட்டு.
மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ROS Abdul Kader Iron Islam Thirukkalaikadu SPR Periyasamy அம்பலம். நான்காவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி மஞ்சூரணி காளி.
ஆ ஓடி.
ஐந்தாவதாக பூக்கொள்ளை, ஆறாவதாக
போயிட்டுலண்ணே. ஓகே.
நினைத்தது நடந்தது.
ஆ, அப்படியே நிப்பாட்டி.